என் தேவதை வர்றாளா? என் தேவதை வந்துட்டாளா? வந்துட்டாளா? என் அழகி வந்துட்டாளா? வாடி
வந்துட்டாங்கண்ணே.
வாடி என் தங்க வா. ஐயோ அழகு மலையான
கிளி மாதிரி பொண்ணு இருந்தா குரங்கு மாதிரி ஒரு அப்பா. யாரை பார்த்து யாரை குரங்குன்ற?
அண்ணி
அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரே, கனவில் வந்தாரே, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரே. சாதிகளை பேர சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளை பேர சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரே
நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரே.
முக்குளத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு. அக்டோபர் முப்பதிலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில வந்தாரு, என்னிடம் முக்குளத்து இளைஞர்களை கேட்டதாக சொன்னாரு. மல்லிகையில் தீயடுத்து வாட்டுவது போல் இருக்கு,
மல்லிகையை தேடி எடுத்து மாட்டுதை போல எடுத்து
மல்லிகையில் தீயடுத்து வாட்டுவது போல் இருக்கு, மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
என்றாரே
நமக்கு மதுக்குடி வேணாம் ஒன்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது சிந்தி
சொன்னாரே. சிந்தினாரே கண்ணீரே.
அக்டோபர் முப்பதிலே அந்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
வந்தாரே வந்தாரே.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செய்யலை இல்லை என்றாரு. கடவுள்கள் செய்யலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு. என்னிடம் முக்குளத்தர் மக்கள் எல்லாம் ஒரு சமுதாயம் என்று சொன்னாரு. வாங்கப்போ, நான் போனதுக்கு அப்புறம் எதுவும் சண்டையா?
மாமா மாமா
பொம்பளை ஆளுங்க பாதிய காணா, எங்கே வச்சு சோத்துல தண்ணி ஊத்த போச்சுல, சாணி ஓட போயிடுச்சு.
கேன் வச்சாங்க.
ஒண்டிப்புலி நாயக்கனூரை சேர்ந்த எனது அன்பு மாமா அவர்கள் ஆவடையப்பன் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு மாமா ஆவடையப்பன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம், நன்றி. அன்பளிப்பளித்த ஆவுடைய மாமா நன்றி, நன்றி. இதனைத் தொடர்ந்து எனக்கு மறக்க முடியாத கிராமம் எம்கேஆர் அன்பாலயத்திலே ஆதரவற்ற இல்லத்திலே ஒரு அன்னதானம் ஒரு நிகழ்ச்சி என்றால் அத்தனை கிராமத்தார்கள் வருவார்கள். அதில் முழு பங்களிப்பு என்றால் மறக்க முடியாத கிராமம் எங்களது மயிலி. மயிலி கிராமத்தில் இருக்கக்கூடிய மாமன்னர் மருது சகோதர அன்பு வாரிசுகளுக்கும் தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரையா வழியில் வரக்கூடிய எங்களது மயிலி அன்பு இளைஞர் நற்பணி மன்றத்தாளருக்கு அன்பு மாப்பிள்ளை கார்த்திக் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அத்தனை உள்ளத்திற்கும் நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த அஞ்சா நம்பர் ரூம்ல வச்சுட்டோம். கதைக்கு வரேன். பொம்பளை எல்லாம் என்னத்த பேசுறீங்க? கதைக்கு வரேன். எங்க அப்பா வேறு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே, நம்பிராஜன் தானே, நல்ல சவுண்டா இருக்குண்ணே.
நம்பிராஜன் அப்புறம் என்ன அசோக் வீரப்பனா?
இது நல்லா இருக்கே
எங்க ஆத்தா
சொல்றா கோத்தா.
இந்த பெட்டிக்கார மெட்ராஸா இருப்பேன் போல கோத்தான்னு சொல்றாங்க. ஆனா எங்க குடும்பத்துல ஏழு பேர் நாங்க.
ஏழு பேர்த்த பெக்கிறத உங்க அப்பனுக்கு வேலையாடா?
இல்ல அவன் என்ன மைத்த போயிட்டு போறேன், நீ மூடிக்கிட்டு இரு. உங்க ஆத்தா பக்கம் போது உனக்கு வழி தெரியும், எங்க ஆத்தா பக்கம் போது உனக்கு இடிக்குதோ. ஆனா மிஸ்டர் காக்கடா மண்டை மணிகண்டன்,
சொல்லுங்கண்ணே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஏனே ஆகல?
நீ குறுக்க போனதுனாலே ஆகல. ஆனா எங்க அப்பா அந்த வனத்துக்குள்ள ஒரு தேவதை கான்னு உலாவி கொண்டு இருக்கிறான்.
என்னண்ணே அப்பா காக்காய பார்த்திருக்காரு?
ஏன் வருங்கால மனைவி உள்ளதாண்டா இருக்க.
அண்ணி உள்ளதா இருக்கா?
ஆனா அது முகரைய நான் பார்த்ததே இல்லை.
அண்ணி மூஞ்சி நீங்க பார்த்ததே இல்லையா?
எங்க அப்பா விறகு வெட்டும் போது பார்த்திருக்காரு அந்த பிள்ளைய.
சரி,
என்னடா மூணு வாளி சோத்தை எல்லாரும் சாப்பிடுறாங்களா, வெஞ்சனமே இல்லாம அந்த பிள்ளை முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான்.
முகத்தை பார்த்துட்டாரு அப்பா.
அவ்வளவு அழகா. கார்த்திகை மாசம் விளக்கேத்தும் போது நடந்து போனான்னா அணைஞ்ச விளக்கு எரியுமா.
தீபாவளி டயத்துல இவன் நடந்து போனான்னா புசு புசுன்னு போனா வெடி மறுபடியும் வெடிக்குமாடா முருகா, மயத்தை புழுங்கனா வேணாம். அப்படி ஒரு ராசியான உங்களை இவ. அன்னதானத்துக்கெல்லாம் போய் முத கரண்டி எடுத்து வச்சுட்டான்னா சோறு விளையுமாப்பா. அப்படி கைராசியானவ வருங்கால என் மனைவி. உங்களுக்கெல்லாம் அண்ணி வேணும்டா பண்ணி. சரி சரி, நீ யாரா ரூம் பாய் மாதிரி வைனே. என் தேவதையை நான் கூப்பிட போறேன்.
கூப்பிடுங்கண்ணே கூப்பிடுங்கண்ணே அண்ணிய.
அதான் அந்த ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் அப்புறம் நீங்க வேதனைப்படக்கூடாது. நம்ம அப்படி அழகா பிறக்கலைன்னு நீங்க வந்து வைத்தறிச்சப்படுவீங்க. என் பொண்டாட்டிய கூப்பிடுறேன், வருங்கால பொண்டாட்டிய கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் வந்துடணும் தான். தம்பி நீ தான் கல்யாணத்துல குடல் கூட்டு வைக்கணும்.
அண்ணே உரல் கூட்டுல இருந்து எச்சியல் எடுக்கிறது நான் பாத்துக்கிறேனே.
செவரொட்டியை திரும்பி சுட்டு திட்ட கூடாது, ஓரொட்டி அந்த போகப்பா.
அதெல்லாம் செய்ய மாட்டேனே.
அது பேர் தெரியும், சப்பு.
என்னென்ன பேரு அண்ணி பேரு? என்னென்ன பேரு சப்புன்னு வச்சிருக்காங்க.
அவங்க ஆத்தா ஐஸ் சப்பும் போது இப்ப வயிற்று வலி எடுத்துருச்சு, அதனால இவ பிறந்துட்டா சப்புன்னு வச்சாங்க.
சரி
சப்பு கண்ணே சப்பு அண்ணி வர்றா.
அண்ணி வர்றாங்க.
ஏன் ஊர் ஜனமே பாத்தியா வேட்டியை தூக்குன்னு சிரிக்குது.
இல்லண்ணே வேட்டி தூர சிரிக்கல, அண்ணி நடந்து வராங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க.
என் தேவதை வர்றாளா? என் தேவதை வந்துட்டாளா?
வர்றாங்க,
வந்துட்டாளா? என் அழகி வந்துட்டாளா? வாடி
வந்துட்டாங்கண்ணே.
வாடி என் தங்கம் வா. ஐயோ அழகு மலையானுக்கு ரெட்ட கடா வெட்டணும், தலைப்புள்ள ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னேன் ஜோசியர். அது கையே இவ்வளவு கியூட்டா இருக்கு பாத்தியா?
ஐயோ ஆமாண்ணே,
உன் அண்ணி அழகுடா. பஸ்ல எல்லாம் அவளை ஏத்திட்டு போனா கண்டக்டர் முதற்கொண்டு இவளை பார்த்துட்டு டிக்கெட்டே கழிக்க மாட்டாங்க.
அம்புட்டு அழகு அண்ணி.
டிரைவர்லாம் ரிவர்ஸே மறுபடியும் பஸ் ஸ்டாண்டே போயிடும். எத்தனை புளிய மரத்துல முட்டுறாங்களோ. ஏய் சூப்பு பப்ளிக்ல கட்டி பிடிக்காதடி, இதே உன்கிட்ட இருக்க கட்ட பழக்கம். சப்பு என்ன அண்ணி ஒளிஞ்சுக்கிட்டா?
இல்லண்ணே அண்ணி உங்களை பார்த்து வெக்கப்படுறாங்கண்ணே.
நான் அது முகத்தை நின்னா பார்த்தது இல்லையே.
லொல்லா
டோட்டல் இந்தியாவும் தப்பு பண்ணிருச்சாடா. எந்த காட்டு முண்டேனே தெரியலடா. இப்ப அம்மா அம்மா
நீ கண்ட இடத்துலலாம் காலில் விழுவ.
எனக்கு நீ சித்தி வேணுமா?
நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
ஐயோ நீ ஒரு மயிரும் புடுங்க வேணா, நீ போயிரு. உன்னைய பார்த்தா அடே மணிகண்டா, பிரஷர் மாத்திரை எதுவும் போட்டு வச்சிருக்கியாடா?
அண்ணே அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணே.
செருப்புட்டு அடிச்சே ஒரு மயிரும் ஏற்றுடா. அண்ணியாடா?
நீ கொடுத்தது பேசாத.
ஐயோ நீ தொடாதம்மா, எனக்கு அப்படியே அரிப்பருப்பா தடுப்பு தடுப்பா வருது. ஐயா இங்க வாடி, ஐயா இங்க வாங்க. அண்ணே இப்படி ஒரு பொண்டாட்டி நீங்க கட்டியிருந்தா நீங்க எல்லாம் வீட்டுக்கு வருவீங்களா அண்ணே? அப்படியே இருதலை முனி மாதிரியே இருக்காங்க அண்ணே. இங்க வாரி, எவன் குடிய கருக்கு இத்தனை பொட்டு உன் முகரைக்கு.
நீ நீ நல்லா இருக்கிறதுக்காக தான் மச்சான். நீ மங்களகரமா வாழ்வதற்காக என் மண்டையில ஒரு பொட்டு, நீ தொழு தொழுவா
தொழு தொழுவா ஆட்டு புழுக்க கூட்டவா?
இல்ல மச்சான். அப்படி பட்டி வருகிறவங்களுக்காக தொண்டையில ஒரு பொட்டு நீ
அது மூஞ்சிய பாருங்க, கழுத்திருக்க கோழி மாதிரியே இருக்கு. அப்பா மணிகண்டா மணிகண்டா,
அத்தான்
அண்ணே
அண்ணனுக்கு செவ்வாய் தோசை ஜோசியர் சொன்னாரு, நீ கட்டிக்கப்பா அந்த பிள்ளைய.
சரிண்ணே, என்னைய செத்துருன்னு சொல்லியிருக்கிறேன், நான் செத்து போயிடுறேன்.
மர
உனக்கு தானே உனக்கு தானே அப்ப அப்படியே வர்றேன். செத்துருவாரா ஒரு பெரிய செத்துருவாரா? அல்ல பெரிய பூனை மாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு செத்துருவாரா?
ஐயோ அளப்பாத சூப்பு.
உனக்கு பார்க்க போறதுக்கு நான் அளவு மலையில வந்து குதிச்சு விட்டு கூட செத்து போடுவேன்டா. என் வயசான தவிர
ஐயோ நீ ஒட்டி வராதா, முழுக்க முழுக்க நம்ம குத்துது. ஆத்தா அது தோட்டம் பாருங்க தாய், அது கம்பல், அது நெக்லஸ், பஸ் ஸ்டாண்ட்ல கோட்டு பாட்டில் பிறக்கிற பொம்பளை மாதிரி இருந்துட்டு உயிர்
என்ன உனக்காக
சப்பு
செருப்பு. அம்மா எனக்கு இருக்கிற ஏ அமைஞ்சு செகுல கட்டி அத்தான் கொடுத்தானா
என்னங்க அத்தான் அன்னைக்கெல்லாம் எவ்வளவு ஆசை ஆசையா பேசுனீங்க.
எந்த காலத்து சக்காலத்தி அம்மா. ஆத்தா நீ பக்கத்துல வந்து பேசாத, இரச அடிக்குதா.
ஏன்
ரொம்ப நல்லா சிரிக்கத்தா கேட்க. நான் அதை கட்டி தெருவில் தெரியும், நீங்க வாழ வேற ரோடு மேன் மாதிரி அம்மா பேய் விட்டு போயிட்டு அங்கே இது பேய் பக்கத்துல நிக்குதாடா.
அத்தான் அப்படி சொல்லாதீங்க.
நீ பக்கத்துல வர என்ன அத்தை உடைய போட்டு புடுங்கினே அத்தை. நீ எனக்கு சித்தி வேணும், எங்க அப்பாவை கொன்று.
ஐயோ
ஐயோ மயிறு மூடு.
அதெல்லாம் என் மேல எவ்வளவு அக்கறை.
அது அது வார சேலைய குசு வச்சு கட்டி அப்படி அல.
ஐயோ ஐயோ
ஐயோ முத்த கொடுக்க மட்டும் பல்லுக்கிட்ட கீறி விட்டானே.
போயா உனக்கு ஒரு மீசதான் அழகு.
அம்மா ஏன் சிலைக்கு சிலைக்கு விழுகிற சூப்பு?
நீ பண்ண வேலையில மூணு மாசம் முழுகாம இருக்கேன். வந்து ஏன் குடிக்க முடியல,
சூசு குடி,
எதுவுமே குடிக்க முடியல மச்சான்.
மூத்திரம் நாலு வகை மூத்திரம் வாங்கி தரேன் குடிக்கிறியா?
ஓ நாலு வகை மூத்திரத்தை வாங்கி என்னென்ன சரக்கு அடிக்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. பிராண்டு மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. அது வாத்தி மூத்திரம் வேணாம்.
தாத்தா உனக்கு பிள்ளை உறக்க போதா?
ஆமா மச்சான். ஐயோ
அந்த டாக்டர் முத உசுரோட இருப்பான்.
ஒன்ன மாதிரியே இருப்பியா? நான் என்ன பிறந்தா
பிரசவம் பார்க்கும்போது டாக்டர் உள்ள இருப்பேன். உன் புள்ள வெளியே வந்தோடனே தான் டாக்டர் கத்திய வச்சு கழுத்தை எடுத்துட்டு செத்து போவேன்.
ஏன்
அண்ணே, அன்னைக்கு பிரசவம் பார்க்கும் போது
உனக்கு தங்கச்சி வேணுங்கய்யா.
தங்கச்சி நல்லா மாஸ்க் போட்டிருக்கா.
போடா தூமியை குடிக்க போடா.
ஐயோ ஒரு ஜனமே சிரிக்குது, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணே, அன்னைக்கு பிரசவம் பார்க்கும் போது நீங்க தலையை பிடிக்கிறா காலை பிடிக்கிறேன்.
ஆஹ் மொத்தத்துல கழுத்தை பிடிச்சது.
ஏ மச்சான் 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 மச்சான்
ஏத்தா நீ பாடா சூப்பர் சிங்கர்ல அடுத்த வருஷம் சேர்த்து விடுறேன் உன்னைய. செக்யூரிட்டி முத கொண்டு விளக்கமா தடிப்பேன்.
இந்த மாதிரி பேசுற என்னை எத்தனை பேரு என்ன மானமுள்ள பொண்ணு என்ன
அவன் அடிச்சான் பாரு, நீர்மலை அடி அடிச்சான் பாரு.
மாயபுரத்துல கேட்டா
எத்தனை மாப்பிள்ள எல்லா இடத்துலயும் கேட்டிருக்காங்க, அங்க பூரா காதே கேட்காது.
எல்லாம் ஒன்னால.
ஏத்தா
அண்ணே, அண்ணி அப்படி ஆட்டாதே, கற்பம் களைச்சிருப்பே.
அரையத்தா என்னை காப்பாத்துடா.
அண்ணே, அண்ணி இரு, இருப்பா இருப்பா இருப்பா. மாமா மாமா அங்கிட்டு வாங்க மாமா.
நான் கூட நீலகண்ட மச்சான் புடிச்சு விடும் பார்த்தா அது பிரிச்சு விடு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சூப்பு, என் வாழ்க்கையில என் தலையிடாத.
என்ன ஏமாத்துனீங்களா? என்ன மச்சான் அன்னைக்கு அப்புறம் சொன்னீங்க? அப்புறம்
தெரியாம சொல்லிட்டேன் போதையில மனுஷுக்க.
இந்த குழந்தைக்கு
இந்த மைசூருக்கார அப்பா வச்சுக்க ஊர் ஊரா தூக்கிட்டு போங்கய்யா. அப்படியே எழுத்து அடிச்ச காக்கா மாதிரியே இருக்கும்.
நான் உன் வீட்டை விட்டு போகவே மாட்டேன்.
நான் குடும்பத்தை வச்சு கொண்டே வருவேன். சேப்பிரியா
செய்ய வரியான்னு சொல்லுங்க.
சேப்பிரியா கண்ணே இங்க வாடா. ஓ அக்கா வந்து பாருடா, அந்த சீதேவிய பாடுறா மூஞ்சி.
சப்பு
என்னாச்சு? ஊரே இவ்வளவு அமைதியா இருக்கு, என்னாச்சு?
மூணு மாசம் முழுகாம இருக்கு.
நீங்க தான் நீ ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் எப்படி நான் மாசமா இருப்பேன்?
நீ இல்ல, நீ பத்தியக்காரி.
பைத்தியக்காரியா? வேற யார் மாசமா இருக்கா? நீங்க மாசமா இருக்கீங்களா?
வாக்கா வாக்கா,
எனக்கு தான் அக்காவே இல்லை இல்ல, நான் மட்டும் தானே. என்ன மொச்சு மொச்சுன்னு சத்தம் கேக்குது?
என்ன முட்டை மரம் குத்தி மாதிரி கொத்திக்கிட்டு இருக்க? பல்லுக்கு அப்படியே கிடக்குற அறைய போய் விடுவேன்.
மாமா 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 மாமா, இந்த கிழவி யாரு?
உன் உசுறு போகாது.
கிழவி மொக்காடி.
இது எனக்கு அக்காவா? இதுவா
இது என்ன?
யாருடி யாருடி யாரு
இதுவா? ஆடி கழட்டு முண்டா முகர
யாரு கிழவி?
நீ தாண்டி கிழவி.
கிழவில குழவி விட்டா
நீங்க பெரிய அப்படியே குழவி முகர.
என்ன கிழவி? என்னடி கேட்டு யார பார்த்து யாரு கிழவி?
எலி சத்த வாட அடிக்குது.
யார பார்த்து
அண்ணே
ஐயே
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
ஆளுகளே மூஞ்சிலே முகம் இதையும் பாத்தீங்களா?
ஏண்டி எங்க இருந்து எங்க வந்து ஒரு வட்டம் மண்டையை பிடிக்கிறோம், ஒரு வட்டம்
கேட்டு சிரிக்கி. யாரு புருஷனை யாரு பங்கு போடுறது?
யாருக்கு யாரடி புடிச்ச?
புருஷனை பங்கு போட்டுவியா நீ? அந்த நீ புடிச்சிருவியா நீ?
ஏய் நான் புடிச்சேன்.
ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? ஆளை பார்த்து
யோ,
குடுக்க முடியாதியா?
என்ன பண்ண கொடு, என்ன பண்ண கொடு.
சிவ சிவா
என்ன
இது புழு துணிடா.
மூஞ்சி முகரையும் பாருங்க, முகரை.
யாருக்கு யாரு யாரு போட சொல்ற?
நீ என்ன ஒரு ஆளா எனக்கு?
ஏன் அவன் கால் தூக்கி கழுவியாடி?
நீ என்ன கொஞ்சம் உலக
என் கால
ஆத்தி
ஆயிரம் எவனாவது புருஷனை வந்து பத்தாம் பிறந்த என்ன ஒப்பாரிய பாராடி.
நீ நல்லா என்னை வச்சு வச்சு காப்பாத்துவேன்னு நினைச்சேனே என் ராஜா, என் சாமியா.
லூசு முண்டை எஜமா நீ.
எல்லாம் ஒன்னு எடுத்தாண்டி. நீ என்ன அழகுல என்ன நேரம் கால் எடுத்து வச்சையோ எங்க குடும்பத்துல பிரிச்சு இழுத்து வந்துட்டே தண்டாரி பாலு.
இருடி இருடி.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுரோட்ல நிக்குதே.
என்னடி அழகுல கூடுனவ? என் காலையில பெரிய என் கையில ஒருத்தராய, என் மண்டையில ஒருத்தராய.
உனக்கு இருக்கா முதல்ல?
உங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடு? அடியே அடியே இங்க வாடி, இங்க வாடி, சோப்பு இங்க வாடி, இருடி.
சோப்பு சொப்பு.
என் மச்சான், என் மச்சான்,
உங்க ஏய் சத்தியம் முட்டை முண்டை இருக்கிறா. டே ரெண்டு ஒண்டாடி கட்டினே நிலைமை தான் இருக்கிறான்.
என் மச்சான், மச்சான்,
பிச்சை முட்டை முண்டை. டேய் உங்க ரெண்டு
உனக்கு எதிரி குறை வச்சு
நான் எதுல வச்சேன்?
ரெண்டு பேரும் கொண்டு வந்து ஜெயில வைக்க போனேன். இருங்க இருங்க இருங்க.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம், இந்த சந்தேகத்தை தீர்க்கல.
என்னடா
அன்னைக்கு தொப்புலே இல்லண்ணே.
முட்டை போண்டா உதவாங்க கூட.
அவன் எதை பார்த்து?
என்ன களவாணி போய் நீங்க எதடா பாக்குறீங்க?
டேய் உங்க ரெண்டு பேரையும் கட்டி தெம்பு இருக்க வரைக்கும் வாழ வைக்கிறேன்.
ஆமா மச்சான், அப்படி சொல்லிட்டு அது போதும் மச்சான், அது போதும் மச்சான், அது போதும்.
இந்த உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நான்
ஐயோ, இது மூஞ்சிய பார்த்தா ஒண்ணுமே வராது.
ஏன் பாத்து
காப்பாற்ற முடியும். ஐயோ ஐயோ
எதுக்கு நீ அதுலயே அடிச்சுக்கிற?
என்னடி என்னடி
ஐயோ ராஜா, கைய பிடிக்கும் போது விர கட்டியா இருந்துச்சு, இப்ப தொடர்ந்து வந்து போச்சடி. சூப்பு எடுத்துட்டு அடிச்சாங்க.
ஐயா ஆம்பளை ஆளுங்களா?
இந்த வேலை நான் பார்த்திருக்க மாட்டேன், நீ பண்ணிருப்ப.
அவன் கண்ண பாருங்க, இதாட்டமா.
முகமே பாரு.
ஐயா இது முகத்தை பார்த்திருந்து உங்களுக்கு பன்னெண்டு நாளைக்கு பொம்பளை ஆசையே வராதியா? எந்திரிச்சு போறது நல்லதுயா? அப்பா என்னடா எனக்கு ஒரு மாதிரி அரிக்குதே.
அண்ணி கட்டி பிடிச்சாங்கல்ல.
அதை கட்டி பிடிச்சுன்னா அழிக்க முடியல, எல்லாம் உண்டு.
ஏன் தங்கச்சியா காணாமே? தங்கச்சி என்னடா மாட்டு இளங்குடி மாதிரி
நம்ம என்ன அதே இருந்தாலும் ஒரு புருஷனுக்கு ஆகப்பட்டு வந்துட்டோம்.
பிச்சு போடுவேன். நான் தான் கல்யாணம் பண்றது, நீ சும்மா ஓசையில ஓட்டிட்டு வந்தவ.
சரி, அப்படியே கூட இருக்கட்டும்.
எங்க கையை பிடிச்சு வைக்க போற?
ஒரு வாட்டி நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி
என்ன அக்கா அக்கா தங்கச்சி அப்பா தங்கச்சி போய் பார்த்தாங்க. நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், புருஷன் மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
தங்கச்சி தங்கச்சி நீ விட்டு கொடுக்கலாம் பரவாயில்ல, என்னை ஒட்டிக்க.
ஒண்ணு எதுக்கு நான் ஓட்டிக்கணும்?
அவ வர்றா. அவர் எப்படி அலங்கோலமாவும் கம்மாயில தலை விறகு வறக்கிறவன் போல மாதிரி.
நான் ஒத்தையில போக ரொம்ப பயமா இருக்கு.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். கிளி மாதிரி பொண்ணு இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு அப்பா
யாரை பார்த்து யாரை குறைஞ்சுடுற?
அண்ணி
தங்கச்சி வந்தா வந்தாலே பறைய
தங்கச்சி
அண்ணா வணக்கம்.
நூறு வருஷம் தான் நல்லா இருக்கு.
அப்பா சொன்னாரு காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு.
ஆமா ஆமா,
பரவாயில்ல, வந்துட்டே இருக்கு, விரட்டி விடலாமா? ஆலோலோ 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 சாலோலமே.
அழலோ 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 அழலமே.
யார் அது?
ஏதாவது வழி கேட்டு வந்து
இல்ல இந்த பிள்ளை உயிர் தோழி எப்பவுமே கூடவே இருப்பான். உனக்கு நான் பார்த்த பொண்ணு வந்தா நம்ம கூட இருப்பா. அது யாரு?
நாங்க தான் நாத்துனா, நீங்க எனக்கு
ஏ என்ன நாத்தனா? யாரு நாத்தனா? யாரு நாத்தனா? எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனா நீங்க நாத்துனா.
என்ன இது? ஐயா, என்ன கொடுமை இது?
அது தலைக்கு உருளைக்கிழங்கு மூட ஏத்துனேன்.
இது என்ன புடவை எப்படி தொங்குது?
அது எந்த இதுல சுடுகாட்டுல இருந்து எடுத்து
எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தது?
அதுவா வந்துருச்சுமா.
அது எப்படி ஹோம் ரெடி? நீ என்ன பண்ண அந்த பிள்ளைய?
மச்சான பாத்தீங்களா?
பதினொன்னே முக்கால்.
ஐயோ,
தலைவீடி இடத்து தலைவீடி பாதகத்தி
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
உனக்கு எல்லாமே தெரியும்.
உனக்கு எங்க அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? இங்க இருங்க. என்னது? என்ன இங்க வா.
என்னமோ என்ன யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏண்டா தலைமுடி? நீ என் மதினி பேசாம இரு. ஏ, கைய, எடு கைய.
ஏய்
எதுக்கு நீ தொடுற? யார் நீ? யார் நீ முன்னாடி?
சூப்பு
எதுக்கு இங்க வந்து? அண்ணனை தொடாத, எட்ட போ.
அது பேரு ஜூ.
என்ன சூப்பு?
சூப்பு.
பூ பண்ணி நல்லா புடிச்சு புடிச்சு
ஏய், வாயை புடிச்சு கிழிச்சு விடுவேன், வாயை கிழிச்சு விடுவேன்.
அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி.
யார் நீ?
அதான் எனக்கு படபடன்னு ஒரு பறைய வெட்டுத்தா.
முன்னாடி அவங்கள போ சொல்லு.
சூப்பு.
நான் எங்க அத்தானை விட்டு போக மாட்டேன்.
யார் உங்க அத்தா?
உங்க அண்ணனுக்கு புடிச்சிருச்சு.
என்ன பைத்தியமா?
வா போவோம், மனதை முடிக்கணுமா?
முடியுமா? சரி, அதனால மத்த எல்லாம் அப்புறமா பார்த்துப்போம். இது இந்த மாதிரி ஆடாத சொல்றேன்.
பறைய விரட்டி போல.
அண்ணே எனக்கு பதறுதுண்ணே.
ஏய் கிறுக்கு சக்காத்து மலை இந்தி ஏற்கனவே இங்க நாடகம் நக்கிட்டு போகுது, நீ வேற.
அலலோ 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 சோழமே. சின்ன சின்ன சின்னங்களா செம்பருத்தி கூட்டங்களா பட்டமிடும். சின்ன சின்ன சின்னங்களா செம்பருத்தி கூட்டங்களா பட்டமிடும் நாரங்களா வந்து வந்து போறீங்களா. அலலோ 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 சோழமே.
பாரகத்து இந்த கலியுகத்துல ஒரு உள்பாவாடை இல்லாம தலாணி ஒரே கட்டி வந்திருக்காளே.
ஏன் அவன் சொல்றேன் சாமி வந்துருச்சான். சாமி என்ன என்ன உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குன்னு. ஏன் இந்த ரெண்டு கல்யாணம் பண்ண எதுக்கு இப்படி சீரழியணும்?
ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்டாட்டி மசூர் கிடைக்கணும் அம்மா.
அப்ப இரு, நானும் கட்டி தரேன், நீ
அவளை கைக்கு தரோம், அதே ஒரு பக்கம் மாட்டிக்க.
அவன் மட்டும் வச்சிருக்காங்க, அப்ப நீயும் வச்சுக்க.
ஓ மசூர் எங்க பூ முடி எடுத்து வந்தான்.
அப்படியே நீ பூ முடியல இருக்க வேண்டாம், அப்படியே கைட்டி அங்க மாட்டி இருந்துரு கோவில்ல.
சரி சரிடா பாப்போம்.
சரியா? அதனால நான் கூட்ட மாட்டேன், மட்டும் பர போகாது. ஆளுக்கு ஒரு பிற வந்து பறை வரட்டுமாமா?
ஆமா போ.
போலாமா? ஆ ஆளலாம் சார்.
தம்பி தம்பி ஒரு போட்டோ ஆணியில மாட்டுவான்.
கிரச் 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 கிரச்.
போடா. மருதமணி மக வந்துச்சுன்னா அப்படித்தான் இருக்கும். பெரியப்பா முடிய பெரியப்பா.